ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு ரயில்வே துறையில் தனியார் பங்கேற்பு. நம்முடைய பொருளாதார வளர்ச்சியில் ரயில்வே துறையுடைய பங்கு ஒரு மிக மிக முக்கியமானது. நாட்டின் ஒவ்வொரு கோடியிலிருந்தும் மக்கள் நடமாடுவதற்கும், பொருள்கள் செல்வதற்கும், அத்தியாவசிய பண்டங்கள் காலத்தோடு போய் சேர்வதற்கும், பொது விநியோகத்திற்கான அரிசி, கோதுமை போன்ற பொருட்கள் சமயத்திற்கு எல்லோருக்கும் கிடைக்கும் விதத்தில் உதவுவதற்கும், பால் அதனுடைய போக்குவரத்திலும், அப்புறம் பெட்ரோலியம் பொருட்கள் நமக்கு சரியான நேரத்தில் வந்து சேர்வதற்கும், எல்பிஜியை சரியான நேரத்தில் கொண்டு சேர்ப்பதற்கும், இப்படி நிலக்கரியை சரியான இடத்திலிருந்து உரிய நேரத்தில் ஒவ்வொரு மின் உற்பத்தி நிலையத்துக்கு கொண்டு சேர்ப்பது, இப்படி பல வகைகளில் ரயில்வே துறையினுடைய பங்கு நமக்கு இன்றியமையாது. ரயில்வே துறையினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கிறது அப்படின்ற ஒரு பார்வையே இல்லாமல் நாம் இந்த துறையை வளர்த்திருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய அதிசயம். எப்படி இது நடந்தது? இது நடப்பதற்கு முக்கிய காரணம், ரயில்வே துறைக்கு ஆண்டுதோறும் நம்முடைய மத்திய பட்ஜெட்டிலிருந்து ஒதுக்கீடுகள் தொடர்ந்து இருந்து கொண்டு வந்தன. இந்த ஒதுக்கீட்டை கொண்டு ரயில்வே துறை என்ன செய்தது என்பதை நாம் பார்த்தால், அந்த துறை இயக்கத்திற்கே இந்த ஒதுக்கீடுகள் மிக அவசியமாக இருந்தன. முதலீடுகள் எப்போதுமே தள்ளி தள்ளி வந்தன. நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்கள் ஊரில் ஒரு பிராட்கேஜ் கன்வர்ஷன் ஆரம்பிப்பாங்க. நம்ம மாநிலத்திலேருந்து ஒரு யாராவது அந்த மத்திய அமைச்சரில் உரிய பதவியில் இருக்கும்போது அது ஆரம்பிக்கும். அது முடியறதுக்கு கால அவகாசம் நிறைய ஆகும். என்ன காரணம்னா, ஓரிரு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தொடர்ந்து அந்த ஒதுக்கீடுகள் இல்லாதனால அந்த ப்ராஜெக்ட் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். ஸோ இந்த ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் நம்முடைய வருங்கால தேவைகளை சரியான முறையில் உருவாக்க வேண்டிய ஒரு பொறுப்பை வைக்கிறது. அது தேவையான அளவு நடந்திருக்குதான்னு பார்த்தா நடக்கலைன்றதான் என்னுடைய கணிப்பு. இதே தான் நமக்கு சாலை விஷயத்திலையும் இருந்து வந்தது. இன்னைக்கு நம்மால் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு இவ்வளவு வேகமாக போகிறோம் என்றால் அதற்கான சாலை கட்டமைப்பு எப்படி ஒரு இன்ஸ்டிடியூஷனல் முறையில் ஏற்படுத்தப்பட்டதோ அந்த மாதிரி ரயில்வேல இது வரைக்கும் எதுவும் செய்யப்படவில்லை. அதனால தான் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, ஒன்று ஒன்றா எடுத்து முடிச்சுட்டு வராங்க. இதை இந்த நேரத்துக்குள்ளே முடிக்கணுன்ற ஒரு வரைமுறை இல்லை. மெயின்டெனன்ஸ் ஒர்க் தான் தொடர்ந்து காலத்தோடு நடக்கிறது ஒழிய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முதலீடுகள் அந்த அளவுக்கு இல்லை. இந்த முதலீடுகளும் அந்த ரயில்வேனுடைய ஒதுக்கீட்டிலேருந்து பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறது, அது பத்தலை.
அப்படி இருக்கும்போது நம்முடைய ஜனத்தொகை கூடுகிறது, நம்முடைய மொபிலிட்டி, அதாவது மக்கள் நடமாட்டம், ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர், வேலைக்கும் அல்லது சுற்றுலா, இந்த மாதிரி பல தேவைகள் நமக்கு இருக்கிறது. அப்போ அந்த தேவைகள் அதிகரித்து கொண்டே வருகின்றன. அந்த தேவையை வந்து ஃபீடு பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட ட்ரெயின்ஸ் இல்லை. ஏன் ட்ரெயின்ஸ் இல்லைன்ற கேள்விக்கு நீங்கள் வந்தீங்கன்னா, முதலீடு செய்வதற்கு நிதி ஆதாரம் போதவில்லை ஒன்று. ரெண்டாவது, நாம் செய்யக்கூடிய முதலீடுகளுக்கும் போதிய வருவாய் வருவதில்லை. இந்த ரெண்டு காரணங்கள்னால அந்த முதலீடினுடைய வேகம் வந்து ரயில்வே துறையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு நம்முடைய பொருளாதார தேவைக்கு பின்தங்கியே இருக்கிறது. இப்போ அதை வந்து நம்ம வந்து வேகப்படுத்த வேண்டும். It has to come and நம்முடைய தற்கால தேவைக்கு அது வர வேண்டும். சேவையினுடைய குவாலிட்டியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததுக்கு இப்போ நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் இதே வேற நாட்டில் போய் ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுங்களேன், அந்த சேவையோட இந்த சேவையை கம்பேர் பண்ணீங்கன்னா நம்முடைய சேவைகள் அந்த அளவுக்கு இருக்காது. இந்த ஒரு இடத்துல தான் தனியாருடைய பார்ட்டிசிபேஷனை கொண்டு வருதுன்னு ரயில்வே ரொம்ப நாள் முன்னாடி டிசைட் பண்ணாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த ஏர் கண்டிஷன்டு சேர் கார்ஸை நம்ம வந்து சென்னையிலேருந்து பெங்களூருக்கோ சதாப்தியில் அல்லது இங்கேருந்து கோயம்புத்தூருக்கோ போகும்போது இந்த கேட்ரிங், ஹவுஸ் கீப்பிங் இதெல்லாம் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். என்ன காரணம்னா இதில் நிறைய அவங்க ப்ரைவேட் கான்ட்ராக்டர்ஸை கொண்டு வந்தாங்க. அப்போ அவங்களால ஓரளவுக்கு அந்த குவாலிட்டி ஆஃப் சர்வீஸை இம்ப்ரூவ் பண்ண முடிஞ்சுது. அப்போ அந்த சேவையினுடைய குவாலிட்டி சர்வதேச தரமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. இதுக்கு காரணம் போட்டியே இல்லாத ஒரு சூழ்நிலையில ரயில்வே இயங்கி வந்திருக்கிறது. இப்போ இந்த இடத்துல ரயில்வேயை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனோம்னா என்ன செய்ய முடியும்? ஒன்று, ரயில்வேயை தனியார் கொடுத்துடணும், அவங்க வந்து எல்லாத்தையும் நடத்தணும். இது நடைமுறைக்கு ஒத்து வராதுன்றதை முதல்ல ஒத்துப்போம். அதே சமயத்தில் ஏதாவது ஒன்று செய்யணும். ஒன்றுமே செய்யாமல் இப்படியே இருந்தாலும் நம்மளால் இம்ப்ரூவ் பண்ண முடியாது. அந்த இடத்துல தான் போட்டி சூழலை ஏற்படுத்துறது ஒரு நல்ல முறை அப்படின்னு ஒரு நிபுணர் குழு முடிவு பண்ணுச்சு. என்ன பண்ண போறாங்க? மொத்தமாக India வில் இருக்கக்கூடிய ரயில்கள் 13,000. இந்த 13,000 ரயில்கள் ஓடுது தொடர்ந்து. அதில் எந்த ரயிலையும் தனியாருக்கு கொடுக்க போறதில்லை. இது தவிர நிறைய ஃப்ரைட் ட்ரெயின்ஸ் இருக்கு. அதுலேயும் இப்போதைக்கு தனியாருடைய பார்ட்டிசிபேஷனை பற்றி பேச்சு இல்லை. பேசஞ்சர் ட்ரெயினில் புதுசாக ஒரு 150 ட்ரெயின் 109 ரூட்டில் விட போகிறாங்க. உங்களுக்கே தெரியும், நீங்கள் இப்போ சென்னையிலேருந்து மதுரை போகணுன்னாக்கா டிக்கெட் அவ்வளோ லேஸில் கிடைக்காது. முன்னாடியே நம்ம முன்பதிவு செஞ்சு வச்சாதான் நமக்கு கிடைக்கும்.
இந்த மாதிரியான ஒரு ரூட்டில் ஒரு லக்ஸரி ட்ரெயின் மாதிரி ஒன்று அனுப்புவாங்க, ஃபுல்லாக ஏர் கண்டிஷன் கோச்சஸோட ப்ரைவேட்டை வச்சு ஆப்ரேட் பண்ணுவாங்க. என்ன நடக்கும்னாக்கா, அதிக வசதிகளை எதிர்பார்ப்பவர்கள் அந்த ட்ரெயினை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் ஏற்கனவே இருக்கிற ட்ரெயினில் இவங்க வராதனால கொஞ்சம் கெப்பாசிட்டி ஃப்ரீ ஆகும். இன்றைக்கி டிக்கெட் கிடைக்காதவங்க அந்த ட்ரெயினில் போகிறதுக்கு வசதி இருக்கும். அப்போ கடைசி நிமிடத்தில் வாங்குறவங்க அந்த மாதிரி பீப்புளுக்கு நிச்சயமாக எக்ஸிஸ்டிங் ட்ரெயின்ஸில் கொஞ்சம் கெப்பாசிட்டி ஃப்ரீ அப் ஆகும். எனக்கு இன்னும் கொஞ்சம் வசதி இருந்தால் தேவலாம், நான் அதுக்கு பணம் கொடுக்க ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நுகர்வோர் தான் இந்த ட்ரெயின்ல இருந்து அந்த ப்ரைவேட் ட்ரெயினுக்கு போவாங்க. இதில் ஒன்றும் அப்ஜெக்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ பஸ்ஸே இருக்குது. இப்போ நம்ம அரசு போக்குவரத்து கழக பஸ் இருக்குது, அதுலேயும் deluxe bus, super deluxe bus எல்லாமே இருக்குது. இருந்தாலும் தனியாரில் வோல்வோவில் வந்து நிறைய பஸ்ஸஸ் வருது. நாம் ஒன்று அரசு பஸ்ஸில் போகலாம், அதில் வந்து நிச்சயமாக கட்டணம் குறைவாகத்தான் இருக்கும். அதே சமயத்தில் தனியாரில் போனோம்னாக்கா கட்டணம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க கொடுக்கக்கூடிய வசதிகள், அவங்களுடைய காசு, அவங்க வந்து இந்த சேவையை கொடுக்குற விதம், நேரத்துக்கு புறப்பட்டு நேரத்துக்கு போய் சேர்க்கறது, நிறைய விஷயங்களுக்காக நம்ம அவங்களுக்கு ஒரு ப்ரீமியம் பே பண்ணுறோம். அந்த ப்ரீமியமை விரும்பினவர்கள் பே பண்ணலாம். எந்த வகையிலும் இப்போ இருக்கக்கூடிய அந்த ரயில்கள் குறைக்கப்படாது, எக்ஸிஸ்டிங் கெப்பாசிட்டி இருக்கும். ஆனால் இந்த தனியார் பார்ட்டிசிபேஷன் வரதுனால நுகர்வோருக்கு புதுசாக ஒரு சர்வீஸ் ஸ்டாண்டர்ட் எஸ்டாப்ளிஷ் ஆகும். எப்படி பிளேனில் வந்து தனியார் வந்தபோது ஏர் இண்டியாவோட கம்பேர் பண்ணமோ, எப்படி பஸ்ஸஸில் வால்வோ பஸ் வந்தோடனே நம்ம சாதாரண பஸ்ஸோட கம்பேர் பண்ணோமோ, அந்த மாதிரி இதுலேயும் வரக்கூடும். ஊபர் ஓலா வந்தோடனே நம்ம ஆட்டோ ரிக்ஷாவோட கம்பேர் பண்ண ஆரம்பிக்கலையா, அதே தான். இதனால் ஒரு குறிப்பிட்ட செக்ஷன் வந்து அழிந்து விடும்ன்ற ஒரு வாதம் ஏற்கத்தக்கதல்ல. ஏன்னா இப்போ திறக்கப்படுகின்ற ஒரு மார்க்கெட் வந்து ஒரு புது மார்க்கெட், அதிகமாக பணம் கொடுத்து போக தயாராக இருப்பவர்கள் அந்த மார்க்கெட். இப்பொழுது இருக்கக்கூடிய நுகர்வோருக்கு ஏற்கனவே இந்த கஸ்டமர்ஸ் அந்த இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் அவங்க யூஸ் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, ரிசர்வேஷன் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ வசதியானவங்க வெளியே போனோடனே எக்ஸிஸ்டிங் ட்ரெயின்லலாம் நிச்சயமாக கெப்பாசிட்டி கொஞ்சம் ஃப்ரீ அப் ஆகும், இன்னும் எளிதாக ட்ராவல் பண்ணுறதுக்கான வசதிகள் ஏற்படும்ன்றதான் என்னுடைய கருத்து. இதனால் என்ன கொடுக்குறாங்க தனியாருக்கு? ட்ராக்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஸ்டேஷன், கார்டு, அப்புறம் இன்ஜின் டிரைவர்ஸ் எல்லாமே ரயில்வே தான். டிக்கெட்டை விற்கிறது, அந்த இதை மார்க்கெட் பண்ணுறது, அப்புறம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ், ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை மேனேஜ் பண்ணுறது, பங்க்சுவாலிட்டியை மேனேஜ் பண்ணுறது, அப்புறம் நமக்கு மற்ற வேறு ஏதாவது எஞ்சிய சேவைகளை கொடுக்கறது தான் இந்த தனியாருடைய பொறுப்பு.
அவங்க ட்ரெயின் செட்டை அவங்க வாங்கணும். ஸோ அந்த முதலீடும் அவங்க செய்யணும். ஸோ இன்றைக்கி அரசுக்கு இன்னொரு 1000 ட்ரெயின் விடணும்னா அவங்களுக்கு பணம் இல்லைன்னா அது தனியார் வந்து அவங்க அந்த ட்ரெயின் செட்டை வாங்கி அவங்க வந்து இயக்கலாம். ஆனால் இயக்குவதற்கு ரயில்வே துறைக்கு அவங்க எல்லா விதமான கட்டணங்களையும் செலுத்த வேண்டும். அதுவும் ஃபிக்ஸ்டாக கட்டணம். அவங்களுக்கு லாபம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், அவங்க வந்து ரயில்வே துறைக்கு ஒரு கட்டணத்தை செலுத்த வேண்டும். அதை செலுத்தி வாடிக்கையாளர்களை ஈர்க்க முடிந்தால் அவங்க லாபம் அடைவார்கள். இதற்கு என்ன கம்பேரிசன்னு கேட்டிங்கன்னா, டெலிகாம் துறை ஸ்பெக்ட்ரம் ஃபீஸை அவங்க நிச்சயமாக கட்டி தான் ஆகணும். அந்த உட்கட்டமைப்பு, that is spectrum வந்து அரசுக்கு சொந்தமானது. இந்த கேஸில் வந்து ட்ராக்ஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. அந்த ட்ரெயின் செட்டு மட்டும்தான் இவங்களுக்கு சொந்தமானது. அதை இயக்குவது கூட ஏற்கனவே இருக்கக்கூடிய ரயில்வே துறை தான் இயக்கும். அதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு புதுசான ஒரு கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸை அவங்க கொண்டு வரணும். மொத்தம் இருக்கிற ரயிலில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 விழுக்காடு தான் தனியார் இப்போதைக்கு கொடுக்க போகிறார்கள். இதில் முதல்ல தனியார் துறை ப்ரூவ் பண்ணணும், அது ப்ராஃபிட்டபிள்னு அவங்களுக்கே வந்து கன்விக்ஷன் வரணும். இதெல்லாம் வந்தால் தான் இன்னும் நிறைய ட்ரெயின்ஸை நம்ம ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கொண்டு வர முடியும். இது ஒரு ஆரம்பம் தான். இது வெற்றி அடையுமா தெரியாது. இந்த முயற்சியை எடுக்க வேண்டுமா? நிச்சயமாக எடுக்க வேண்டும். என்ன காரணம்னா, ரயில்கள் வேகமாக இயக்கப்படும். அதாவது 160 கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடில் போவாங்க. சர்வீஸ் ஸ்டாண்டர்டை அவங்க நிச்சயமாக ஏற்றி காட்டுவாங்க. நமக்கு ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். அதை வைத்துக்கொண்டு நிச்சயமாக ரயில்வே துறையும் அவங்க கொடுக்குற அனுபவத்தையும் கொஞ்சம் ஏற்றி கொடுப்பாங்க. ஒட்டுமொத்தமாக இன்னும் கொஞ்சம் கெப்பாசிட்டி கிடைக்கும். இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி பார்க்கறதுனால நமக்கு எந்த இழப்பும் கிடையாது. சக்சீட் ஆச்சுன்னா இதை இன்னும் நம்ம அதிகரிக்க முடியும். வளரக்கூடிய சமூக எதிர்பார்ப்புகள், நுகர்வோர் சார்ந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ், இதையெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணணும்னா நிச்சயமாக இந்த மாதிரியான எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அவசியம். இது முன்னாடியே நடந்திருக்க வேண்டியது. ஒரு 10 வருஷம் முன்னாடியே வந்திருக்கணும். ஏனோ வரவில்லை, இப்பொழுதாவது வந்திருக்கிறது. இது வெற்றி அடையும் என்று எதிர்பார்ப்போம். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இந்த மாதிரியான டாபிக்ஸை பற்றி நம்ம தொடர்ந்து உரையாடுவோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.